ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட் ரேஷன் கார்டு சம்மந்தமான ஒரு தகவல் தாங்க. ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட பணிகள் வந்து மும்முரமாக வந்து நடந்துட்டு இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டுனால வந்து பல நன்மைகள் வந்து ஏற்பட்டிருக்கு. TNPDS அஃபிஷியல் ஆப் இருக்குது, அந்த ஆப் மூலமாக வந்து பல விஷயங்களை பண்ணலாம். இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புது ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து ஒரு அப்டேட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வாங்குகிற பொருளுக்கு வந்து நீங்கள் பொருள் வாங்கிட்டதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து SMS வரும். அந்த எஸ்எம்எஸில் வந்து நீங்கள் வாங்கின பொருட்களோட டீட்டெயில் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதில் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில சமயம் வந்து நீங்கள் வாங்காத பொருட்களுக்கும் வந்து நீங்கள் வாங்கின மாதிரி வந்து SMS வருது. ஓகேங்களா? அந்த சமயத்தில் வந்து நம்ம ஷாக் ஆகும், நம்ம தான் பொருளே வாங்கலையே, எப்படி SMS வருது அப்படின்னு. அப்போ வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருந்திருப்பீங்க. இப்போ வந்து உங்களுக்கு அந்த கவலை வேண்டாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மொபைல்லேருந்து P D S ஒரு ஸ்பேஸ் ஒன் not seven அப்படின்னு டைப் பண்ணி double nine eight zero nine zero four zero four zero இந்த நம்பருக்கு வந்து SMS பண்ணால் போதும். மற்றதை வந்து அவங்க பார்த்துப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் வந்து குழம்ப வேண்டாம். சிம்பிளாக வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணுங்கள், இது போதும். ஓகேங்களா? இன்னொரு டைம் சொல்கிறேன், P D S space one nought seven அப்படின்னு டைப் செஞ்சு double nine eight zero nine zero four zero four zero இந்த நம்பருக்கு வந்து SMS பண்ணுங்கள். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஐடியலாக இருக்க மாட்டீங்கல்ல. இந்த தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த தகவலை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்லையும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.